அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. தொழுகையில் தஷாது முடித்த பிறகு, சலாம் கூறிய பிறகு நாம் இந்த சிறிய துவாவை ஓதுவதால் நமக்கு நிறைய நன்மைகள் இருக்கிறது. இந்த துவாவை ஒவ்வொரு சலாமுக்கு பிறகும் ஓதுங்கள் தொழுகையில் மறக்காமல். முதலில் மூன்று முறை அஸ்தக்ஃபிருல்லா என்று கூறுங்கள். I seek the forgiveness of Allah. நான் அல்லாவிடம் மன்னிப்பு தேடுகிறேன் என்று அர்த்தம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. தொழுகையில் தஷாதுக்கு பிறகு நாம் சலாம் கூறுகிறோம். இந்த சலாமிற்கு பிறகு நாம் ஒரு சிறிய துவாவை ஓதுவதால் நமக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில் அமைதியும் பரக்கத்தும் கிடைக்கும். இந்த சிறிய துவாவை மறக்காமல் ஒவ்வொரு சலாமுக்கு பிறகும் ஓதுங்கள். அந்த துவா, முதலில் அஸ்தக்ஃபிருல்லா, மூன்று முறை அஸ்தக்ஃபிருல்லா என்று கூறுங்கள். இதோடைய அர்த்தம், யா அல்லாஹ், நான் உன்னிடம் மன்னிப்பை கோருகிறேன் என்று அர்த்தம். அதற்கு பிறகு அல்லாஹும்மா அந்த சலாம் வ மின்க சலாம் தபாரக்தா யா தல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹும்மா அந்த சலாம் வ மின்க சலாம் தபாரக்தா யா தல் ஜலாலி வல் இக்ராம். இந்த சிறிய துவாவை கூறுங்கள். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அமைதும் பரக்கத்தும் கிடைக்கும். உங்களுடைய துவாவும் தொழுகையும் ஏற்கப்படும். மறக்காமல் இந்த துவாவை ஒவ்வொரு சலாமிற்கு பிறகும் ஓதுங்கள். இதோடைய அர்த்தம், யா அல்லாஹ், நீயே அமைதி, உன்னிடமிருந்தே அமைதி வருகிறது. மகத்துவத்திற்கும் மரியாதை.